வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். லைஃப் டிவிஷன் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். 25 வருடங்களுக்கு முன்னால் ஆசிரமத்தில் உற்பத்தியாகும் சில பொருட்களை வாங்கி அமெரிக்காவில் விற்று வர்த்தக ரீதியாக ஸ்ரீ அன்னைக்கு சேவை செய்யும் ஒரு அன்பர் ஒருவருக்கு அந்த சேவை கிடைத்தது. இன்னொரு பக்தரோடு ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்டு அவருடைய பொருட்களை வாங்கி விற்றார். சிறிது காலத்திற்கு பின் ஒப்பந்தத்தை உடைத்தே அன்பருடைய வாடிக்கைக்காரர்களுக்கே நேரடியாக விற்று அன்பர் உருவாக்கிய மார்க்கெட்டை வீணாக்கினார். அன்பர் என்ன செஞ்சார்? ஆசிரமத்தில் இருக்கிற பொருளெல்லாம் அமெரிக்காவில் விற்றுட்டு இருந்தார். அதோடு சேர்த்து இன்னொரு ஒருவருடைய அவருடைய உற்பத்தி பொருட்களையும் வாங்கி அமெரிக்காவில் விற்றுட்டு இருந்தார். அந்த நடுவில் ஒருத்தரோட பொருட்களை வாங்கி விற்றார் இல்லைங்களா, அவருடைய ஆன ஒப்பந்தம் செய்து அந்த பொருட்களை வாங்கி விற்றாரு. நடுவில் ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். யார்? அந்த பொருட்களை கொடுத்தவர். இதனால் அன்பர் உருவாக்கிய மார்க்கெட்டை வீணாக்கினார். யாரு? அந்த ஒப்பந்தம் செய்த நபர். அன்பருடைய வியாபாரத்தை அவர் அழித்தார் என்றே சொல்லலாம். அன்பருடைய கம்பெனி லாபத்தை எல்லாம் ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கையாக வழங்குவது தான் அவருடைய நோக்கம் என்று அன்பர் நினைத்து கொண்டிருந்த பொழுது பக்தர் இப்படி செய்தது அன்பருக்கு மிகவும் தவறாகப்பட்டது. அதாவது ஸ்ரீ அன்னைக்கு அவர் செய்கிற சேவையை அந்த ஒப்பந்தம் செய்தவர் அன்னைக்கு காணிக்கையாக கொடுக்கும் சேவை என்றுதான் ஒப்பந்தம் செய்து கொண்டார். ஆனால் அவர் அந்த ஒப்பந்தத்தை தவிடுபடி ஆக்கிவிட்டார். அவர் அவரோட நோக்கமே வேறு. அதனால் அன்பருக்கு ரொம்பவே கோபம் வந்தது. இந்த தடங்கள் எல்லாம் தம்முடைய முன்னேற்றத்துக்குத்தான் வந்துள்ளன என்று கருதவே அன்பருக்கு நெடு நாட்கள் ஆகியது. ரொம்ப மன வருத்தப்பட்டார். இப்போது ஒரு விஷயத்தை எண்ணி நம்ம அதை தோல்வி தொடர்ந்து வந்தால் கூட அதெல்லாம் நம் முன்னேற்றத்திற்கு தான் அது காரணம் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் அன்பருக்கு அந்த நம்மளோட முன்னேற்றத்துக்கு தான் இந்த தடை என்று புரியவே ரொம்ப நாள் ஆயிடுதான். இதன் விளைவாக அன்பர் கோர்ட்டுக்கு செல்ல நேரிட்டது. 4 வருடங்கள் ஓடின. வாழ்க்கையின் அழுத்தம் தாங்க முடியாத நேரத்தில் தான் இந்த சிரமங்கள் எல்லாம் ஏன் தமக்கு வந்தன என்று அவருக்கு நினைக்க தோன்றியது. தாம் கொடுத்த வாக்கை மீறியதில்லை, பொய் சொன்னதில்லை. இருந்தாலும் இத்தகைய நிகழ்ச்சிகள் அன்பரை தேடி வந்தன. உண்மையாக நடந்தார். ஆனால் அவருக்கு அந்த இன்னொரு பக்தரால் ஏற்பட்ட துன்பம் இது. ஒரு நாள் இன்னொரு அன்னை பக்தரிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது, இது ஏன் தமக்கு வந்தது என்று இவருக்கு இந்த அன்பர் கேட்கிறாரு. அடுத்தவர் செய்த தவறுகளை எல்லாம் அவர் செய்யவில்லை என்பது உண்மைதான். அன்பருக்கு நிகழ்ந்த அநீதியை கேட்டு அவரை சார்ந்தவர்கள் கோபப்படுவதில் நியாயம்தான் என்று சொன்னார். இருந்தாலும் அவருக்குள் ஆழ்ந்து சென்று அடுத்தவர் செய்த அதே காரியங்களை எந்த சூழ்நிலையிலும் அன்பர் செய்ய மாட்டாரா என்று பார்க்க சொன்னார். இப்படி சொல்வது நியாயமில்லை. தம் செயல்பாட்டைத்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய தம் மனநிலையை பார்க்கக்கூடாது என்றார். ஆனால் வாழ்க்கை நம் செயல்பாட்டை பார்ப்பதில்லை, நம் மனநிலையைத்தான் பார்க்கிறது. அதாவது நம்முடைய உள் உணர்வுகளை வைத்து தான் வாழ்க்கை நம்மை மதிப்பிடுகிறது. நாம் கொண்டு வர வேண்டிய முன்னேற்றம் என்பது நம்முடைய வெளிநடத்தையில் இல்லை, மாறாக நம்முடைய மனநிலையில் தான் உள்ளது. நம்முடைய வெளிநடத்தையை மட்டும் வாழ்க்கை பதிலளிக்கிறது என்றால் வாழ்நாள் முழுவதும் வெளியில் நல்லபடியாக நடந்து கொண்டு உள்ளே நாம் என்றும் போல் இருக்கலாம். இந்த ஞானோதயம் அன்பருக்கு மிகவும் அவமானமாகவும் வலிப்பதாகவும் இருந்தது. உண்மையை உணர்ந்த பிறகு தம்முடைய கடந்த கால வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை ஆகியவற்றை நினைத்து பார்த்து தாம் கொடுத்த வாக்கை மீறிய சந்தர்ப்பங்களை நினைவுக்கு கொண்டு வர முடிந்தது. தம்முடைய தகப்பனார் அவருடைய சொந்த வியாபாரத்தை நடத்திய விதத்தையும் மேற்கண்டது போன்ற தவறுகளை அவர் செய்ததையும் அன்பரால் உணர முடிந்ததாம். அந்த முதல்ல அவங்க அப்பா கிட்ட வியாபாரம் அவங்க அப்பா செஞ்சிருக்காரு. இந்த அன்பர் அந்த சமயம் பல தவறுகள் செய்திருக்காரு. அவர் அந்த தவறோட பலன் தான் இப்போ அனுபவிக்கிறாரு. ஆனால் நான் நல்லா மதர்கிட்ட வந்துட்டு நல்லவனாக இருக்கிறேன், மனதுக்கு தூய்மையானவனாக இருக்கிறேன், என்னிடம் எந்த குறையும் இல்லை சொல்கிற அன்பன் நினைக்கிறாரு. ஆனால் இன்னொரு அன்பருடன் பேசும் பொழுது அவர் சொல்கிறாரு, உன் கடந்த காலத்தை நீ நினைத்து பார், நீ எப்படி நடந்தாய் என்று உனக்கு தெரியும் என்று சொல்ல போய் அவர் நினைக்கிறாரு. அப்போதான் தான் தவறு அவருக்கு புரிகிறது. தம்முடைய தகப்பனார் அவருடைய சொந்த வியாபாரத்தை நடத்திய விதத்தையும் தான் அங்கு செய்த தவறையும் அவரால் உணர முடிந்தது. தந்தைக்கு இருந்த அதே மனப்பாவம் தமக்கும் உள்ளது இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. அப்படியென்றால் நமக்கு கொடுமை இழைத்ததாக கருதி அடுத்தவரை குறை கூறாமல் நமக்கு விழிப்புணர்வை கொண்டு வந்த பக்தருக்கும் அன்பர் நன்றி சொல்ல வேண்டாமா? தம் குறைகளை உணர வைத்ததுக்கு அன்பர் நன்றி சொல்வதுதான் சரி. அதை ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பருக்கு நெடுநாள் ஆனது. தான் தவறை உணரவும் நெடுநாள் ஆனது. அதை அந்த தவறை உணர செய்த மற்றொரு அன்பருக்கு நன்றி செலுத்தவும் நெடுநாள் ஆனது. இதுதாங்க, நம்மக்கிட்டேயே தவறு இருக்கும், அது நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம ஆழ்ந்து உள்நோக்கணும்னா அந்த தவறு இருக்கும். நமக்கு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டம் ஏன் வருதுன்னா நம்மளால் மட்டும்தான் அந்த கஷ்டம் வரும் என்பதைத்தானே இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க. இறுதியாக என்ன வந்தாலும் சரி, இத்தகைய சிரமம் மீண்டும் தம் வாழ்க்கையில் வராதபடி அவர் தமக்குள் ஒரு முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்தார். அதாவது அந்த முன்னேற்றத்தை தம் மனநிலையில் கொண்டு வர வேண்டும். மீண்டும் எவரையும் தம் மேல் கேஸ் போடும் நிலைமைக்கு கொண்டு வராமல் இருக்க வேண்டும். எந்த எண்ணம் வரும்பொழுதும் அவர் உயர் நீதிமன்றத்தில் இருந்தார். வழக்கறிஞர்களையும் விசாரணையையும் மறந்து தம் உணர்வு மையத்தின் தன் கவனத்தை குவித்து ஸ்ரீ அன்னையை அழைத்து தம்மை மாற்றும்படி கேட்டார். அரை மணி நேரத்தில் 4 வருடங்களாக நடந்து கொண்டிருந்த விசாரணை நீதிபதி முடிவுக்கு கொண்டு வந்தார். அதன் பின்னரும் இன்னும் ஒரு விசேஷம் நடந்தது. அன்றிரவு அவர் ஹைதராபாத்தில் ரயிலில் செல்ல நேரிட்டது. அன்று இரவு முழுவதும் அந்த ரயில் பிரயாணத்தின் அவரால் உறங்க முடியவில்லை. காலை வரையிலும் ஒரு இனிமையான ஆனந்தம் அவரை நிறைந்தது. ஸ்ரீ அன்னையை அவர் நேரடியாக பார்த்து ஸ்ரீ அன்னை அவர் கையை பிடித்து கொண்டிருந்த போது கூட அவர் அவ்வளவு இனிமையை அனுபவித்ததில்லை. தம் உடம்பே தேன்மயமாகி விட்டதா உணர்ந்தார். ஸ்ரீ அன்னை அவருக்கு காட்சி கொடுத்தார். அவரை மெல்ல தொட்டார். அந்த உணர்வுகள் தான் அவருக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தது. தன்னுடைய ஒப்பந்தத்தை உடைத்தவர் மீது கோபம் கொள்வது சரியா? அவருடைய முன்னேற்றத்திற்கு என்ன தேவை என்பதை ஸ்ரீ அன்னை முடிவு செய்யட்டும். தம்மை பொறுத்தவரையில் தமக்கு கிடைத்த அனுபவத்தின் விளைவாக தாம் பக்குவப்பட்டுள்ளதை தெரிந்து கொண்டார். விழிப்புணர்வு வரும் என்ற நிலையில் ஒரு மனிதன் இருந்தால் அவருக்கு தேவையானது வரும்பொழுது எப்படி குறை சொல்ல முடியும்?
இம்மாதிரி அனுபவங்களை எல்லோருமே அவரவர் வாழ்க்கையில் பல தடவை சந்திக்கின்றோம். ஸ்ரீ அன்னை என்ன சொல்கிறார் என்றால், எவருமே வாழ்க்கையில் அதிகபட்சமாக ஒரு விஷயத்தை தான் கற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததை கற்றுக்கொள்வதற்குள் வாழ்க்கையை முடிந்து விடுகிறது. அடுத்த பிறவிக்கு போய் விடுகிறார்கள். ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள நமக்கு ஏன் ஒரு பிறவி தேவைப்படுகிறது? ஏன் ஒரே அனுபவத்தை பல தடவைகள் சந்திக்க வேண்டியிருக்கிறது? ஒவ்வொரு நிமிடமும் நம் வாழ்க்கை வழங்கும் பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னேறி கொண்டே போகலாம். மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை பற்றி மட்டும்தான் நாம் நிறைய பேசுகிறோம். எப்படி பேசினாலும் நமக்கு வர வேண்டிய முன்னேற்றம் வராது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட ஒரு சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.